திருவாசக தேனமுதில் 31வது பதி கண்டபத்து தில்லையில் அருளியது நிறுத்த தரிசனம் தரவு கொச்சக கலிப்பா. திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
உமாமா கிட்ட குடிக்கிறியா உன் பைக்கை? பின்னாடி உமாமா கிட்ட மைக்க உமாமா கிட்ட கொடுமா. ரெண்டு நீங்க ரெண்டு பேரும். திருவாசக தேனமதில் 31வது பதி கண்டபத்து தில்லையில் அருளியது நிறுத்த தரிசனம். திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
இந்திரிய வயமயங்கி இறப்பதற்கு காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரையில் விழுவேற்கு சிவ சிவ.
சிவ சிவ
ஆஹா ஆஹா. வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வேதி கிடப்பேனே. சிவ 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 ஹரஹர. ஒரு பெரிய காலத்து புல் புகுந்தன் உளமன்னி கருத்திருத்தி ஓன்புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட சிவ சிவ ஹரஹர சிவ சிவ. கல்லாத புள்ளருவி கடைப்பட்ட நாயனையே வல்லால நாய் வந்து வனப்பேதி இருக்க மண்ணோ சிவ சிவ ஹரஹர ஹரஹர. சாதி குலம் பிறப்பு என்னோ குழிப்பட்டு தடுமாறோ அதமிழி நாயேனே அல்லல்லரு தாண்டு கொண்டே. ஹரஹர சிவ சிவ. பிறவிதனை அறமாட்டி புனிவு பிணிவு பெண்ணிவை இரண்டோ உறவினோடு ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை சிவ சிவ.
திருச்சிற்றம்பலமன்னி அனைவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே.
ஹர ஹர. ஹர ஹர. சிவ சிவ. பச்சிமையும் பரிசுமில்லா பசுமாசம் மறுத்தருளே இத்தனை என என்னை ஆக்குவித்த பேராமை. வாங்கினோடும் பரிசும் ஒன்று அறியாத நாயே. ஆகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமா. ஆஹா. ஹரஹர. சிவ சிவ. சிவ சிவ. வேதங்கள் கெடுத்து ஆண்டே கிளரொலியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தோ விளங்குதில்லை கண்டேனே. சிவ சிவ. ஹர ஹர. சிவ சிவ. சிவ. வேதங்கள் தொழுதேத்தோ விளங்குதில்லை கண்டேனே.
வேதங்கள் தொழுதேத்தோம் விளங்குதில்லை கண்டேனே.
திருச்சி.